Hello friends, good morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய முதல் நாள். நான் இதை எதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா, எனக்கு முதல்ல மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். ப்ளஸ் மற்றவங்களுக்கு வேறு யாராவது என்னைய போல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நான் 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இந்த பூஜை எதற்காக அப்படின்னாக்கா, என்னோட ஹெல்த்து வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக. என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, ஒரு பிளட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஒரு 15 வருஷமாக நான் வந்து இதில் போராடிக்கிட்டே இருக்கிறேன். இதுக்கு மேலே போராடுறதுக்கு என்கிட்ட வந்து மன தைரியமும் இல்லை, உடம்புல சக்தியும் கிடையாது. இனிமே வந்து கடவுளை நம்பி தான் நான் ஓடியாகணும். ஸோ எனக்கு என்னை நான் சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் ஒரு தன்னம்பிக்கையாகவும் வச்சுக்கணும் அப்படின்னாக்கா எனக்கு வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து கை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. ரொம்ப நேரம் கடவுள்கிட்ட இதை தான் நான் வேண்டிக்கிட்டே நிற்கிறேன். நல்லா ஒரு அமைதியான ஒரு நேரத்தில் தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். பட் என்னால் பேசிக்கிட்டே பண்ண முடியலை, பண்ணவும் முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா வாசலில் தீபம் ஏற்றி வச்சாச்சு. அதை வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தேன். இப்படி பார்த்துட்டு இருக்கிற எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்தமாரி பார்த்து லைட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தீபத்தை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பிராணி, நல்லா வீடு வாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சாம்பிராணியெல்லாம் போட்டுட்டு சாமிக்கெல்லாம் காமிச்சிட்டு இதுக்கப்புறமா நான் வந்து உட்காந்து சிவபுராணம் படிச்சிட்டு இருந்தேன். அது நான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். வீடியோ போடுறதே வந்து மோட்டிவேஷனாக என்னை நான் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிதான், வேறு எந்த காரணமும் கிடையாது. ஸோ ஏன்னா இன்றைக்கி வீடியோ போடக்குள்ள அடுத்த நாள் வந்து இன்னொருத்தங்க கேட்பாங்க, ஏன் இன்றைக்கி நீங்கள் இந்த பூஜை பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த நாள் கேள்வி கேட்பாங்க அப்படின்றதுக்காகவே நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதுதான் இது. ஒரு 4 மணிக்கு எழுந்தேன். இப்போ ஒரு 5:45 இருக்கும். நல்லா வெளிச்சம் வந்துருச்சு. ஸோ அதை தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறமா போயிட்டு லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான் கொடுத்து விட போகிறேன். ஸோ இதில் வந்து தக்காளி சட்னி தான், கருவேப்பிலையெல்லாம் அதிலேயே போட்டுட்டேன். ஏன்னா எடுத்து போட்டுட்டு சாப்பிட்ருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இட்லி போட்டு அரைச்சி கொடுத்துட்டோம்னா அந்த சத்து வந்து உடம்புக்கு போய் சேர்ந்துடும் இல்லையா, அதனால தான்.
பாய் கம்மி இங்கே வருதே, வண்டியில ஏறுதுடா.
ஸ்கூல் அனுப்பிச்சாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் சிவபுராணம் படிச்சுட்டு இருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ தான் ஷார்ட்டில் போட்டிருப்பேன். என்னைய மோட்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள் கமெண்ட்டில். நெக்ஸ்ட்டு வந்து சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இதில் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்கா, என்னால் ஒர்க்கு போகவும் முடியலை, வீட்டில் இருந்தும் எந்த யூஸும் இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணக்குள்ளே அது நம்மளுக்கு நம்மளே மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது, தோணுது. ஸோ எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.